உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கண்தானம் செய்த கொடைவள்ளல் எங்கள் மகன் எழில்குமரன் அவர்களின் நினைவாக சாலையோரம் இருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குவதல் எழில் வனம் அறக்கட்டளையின் சார்பில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னாக்கா 10/8/2024 அன்று 9வது வாரம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. சட்னி, சாம்பார், வெண்பொங்கல் வழங்கப்பட இருக்கிறது. உறவுகள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை நாமும் சென்றிடுவோம். விடை பெறும் நேரம் வரும்போதும் சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம். பரவசம், இந்த பரவசம் என்ன?
எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ.